சென்னை நாவலூர் அருகே ஒண்டியம்பாக்கத்தை சேர்ந்தவர்தான் விமல்ராஜ், வயது முப்பத்தைந்து. இவருடைய மனைவிதான் வைஷாலி, வயது முப்பத்தி மூணு. இருவருக்கும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருமணமாகி தற்போது பதினோரு மாத பெண் குழந்தை ஒன்று உள்ளது. தம்பதிகள் பொன்மார் ஊராட்சி பகுதியிலுள்ள மலைத்தெருவில் வசித்து வருகிறார்கள். விமல்ராஜ் பொன்மார் பகுதியிலுள்ள அட்வென்ட் கிறிஸ்துவ சபையின் துணை பாதிரியாக பணியாற்றி வருகிறார். இதனிடையே கணவன் மனைவி இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. விமல்ராஜின் பெற்றோர் மேடவாக்கத்தை அடுத்துள்ள ஒண்டியம்பாக்கம் பகுதியில் வசித்து வருகிறார்கள். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒண்டியம்பாக்கத்தில் உள்ள தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்ற விமல்ராஜ் மனைவி மனைவி வைஷாலினி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டதாகவும் மருத்துவமனைக்கு காரில் அழைத்துச் சென்ற போது போகும் வழியிலேயே இறந்து விட்டதாகவும் இதனால் சடலத்தை வீட்டிற்கு கொண்டு வந்ததாகவும் கூறியிருக்கிறார். இதனை நம்பிய விமல்ராஜின் பெற்றோரும் சடலத்தை வீட்டில் வைத்துவிட்டு இறுதி சடங்கு செய்வதற்காக வைஷாலியின் பெற்றோருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன்படி நேற்று மாலை மும்பையிலிருந்து வைஷாலியின் பெற்றோர்கள் மற்றும் அவருடைய சகோதரரான விஷால்குமார் ஆகியோர் ஒண்டியம்பாக்கம் வந்துள்ளனர். அப்போது வைஷாலியின் கழுத்தில் காயம் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து உடனடியாக அவர்கள் அவசர போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இந்த தகவல் தாளம்பூர் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன்படி தாளம்பூர் இன்ஸ்பெக்டரான சார்லஸ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார்கள். இதில் தனது மனைவிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல காரில் ஏற்றிய போது காயம் ஏற்பட்டு வழியிலேயே இறந்துவிட்டதால் சடலத்தை வீட்டுக்கு மீண்டும் கொண்டு வந்ததாகவும் விமல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். அவரது தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால் போலீசார் காவல் நிலையம் வரவழைத்து விசாரணை நடத்தினார்கள். இதில் தனக்கும் மனைவிக்கும் திருமணமானதிலிருந்தே தொடர்ச்சியாக தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும் மனைவி வைஷாலி கணவனிடம் வேறு ஒரு பெண்ணிடம் தொடர்பில் இருப்பதாக கூறி அவரிடம் கடுமையாக கண்டித்து வந்திருக்கிறார். அதற்கு மாறாக கணவனும் மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகத்தால் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் தகராறு முற்றியதில் அவரை அடித்து கீழே தள்ளி கழுத்தில் காலை வைத்து நெரித்து கொலை செய்தேன் எனவும் கொலையை மறைப்பதற்காக உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டதாக கூறி நாடகமாடினேன் எனவும் போலீசாரிடம் அவர் வாக்குமூலம் கூறியிருக்கிறார். இதையடுத்து ஒண்டியம்பாக்கம் வீட்டில் இருந்த வைஷாலியின் சடலத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையை பாரதியார் விமல்ராஜ் மட்டுமே செய்தாரா அல்லது அவருக்கு யாரேனும் உடந்தையாக இருந்தார்களா என பல்வேறு கோணங்களிலும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது கேளம்பாக்கம் அருகே தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.